ஒரு குளத்துல நிறைய தவளைங்க வாழ்ந்து வந்துச்சாம். அந்த குளத்தை தேடி ஒரு பாம்பு வந்துதாம். ரொம்பவும் இரக்கமுள்ள பாம்பு மாதிரி, அதாவது ரொம்ப நல்லவங்க மாதிரி பேச ஆரம்பிச்சுது. நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இனிமேல் நீங்கள் எங்காவது போகணுன்னா என் மேலே ஏறி உட்காந்துக்கோங்க, நான் உங்கள் எல்லாரையும் பத்திரமா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துடுறேன் அப்படின்னு சொன்னது. சொன்னதும் அந்த தவளைங்கள் எல்லாம் கேட்டுச்சு, நீ அவ்வளோ ஒன்றும் நல்லவன் கிடையாதே, இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கான எரு எதிரி, எங்களை சாப்பிட்றத மட்டுமே குறிக்கோளாக வச்சுருந்த உனக்கு எங்களுக்கு உதவி செய்கிற மனப்பான்மை எப்போ வந்தது அப்படின்னு கேட்டுச்சுங்களாம். உடனே பாம்பு சொல்லிச்சான், எப்பவும் கெட்டவங்க கெட்டவங்களாவே இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா, நம்ம நண்பர்களாக மாறிடலாம், உங்களுக்கு ஒரு உதவி செய்யலான்ற ஒரு நல்ல எண்ணம் தான் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே தவளைங்கள் எல்லாம் சரி, இதில் நாங்கள் உடனே முடிவு செய்ய முடியாது, யோசிச்சு சொல்கிறோம் அப்படின்னு அனுப்பி வச்சுதான். அந்த பாம்பும் சரி நீங்கள் யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நாளைக்கு வரேன்னு போயாச்சு. எல்லாரும் கூட்டம் போட்டு பேசுகிறாங்க. கூட்டத்தில் எல்லாரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. சிலர் அந்த பாம்பை நம்பவே கூடாது அப்படிங்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்க, நம்ம எதிரியே நம்ம காலு கீழே வந்து விழறான், அதை நம்ம அனுபவிக்கணும், நம்ம வெற்றியை கொண்டாடணும், அதனால் அதை ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதில் இருந்து ஒரு வயசான தவளை சொல்லிச்சான், எப்போவும் எதிரியை நம்ம நம்பிடலாம், ஆனால் இந்த மாதிரி துரோகம் செய்கிறவங்கள நம்பக்கூடாது, பாம்புடைய குணமே வேற, அதனால அதை நம்புறது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லிச்சான். ஆனால் நிறைய பேர் என்ன சொன்னாங்களா, இல்லை இல்லை நம்ம எதிரியே நம்ம காலில் வந்து விழறான், கண்டிப்பாக அவனை நம்ம தோல்வியை வந்து ஒத்துக்க செய்யணும், நம்ம வந்து வெற்றி பெற்றுட்டோம், அவனை விட ஏதோ ஒரு விதத்தில் பலம் இருக்கும், அதனால தான் அது பயந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா சரி, ஒத்துக்கிறவங்கெல்லாம் அவங்க கூட போங்க, நான் போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயசான தவளை அங்கேருந்து போயாச்சு. எல்லா தவளைங்களும் என்ன பண்ணுதான், அந்த அடுத்த நாள் அந்த பாம்பு வந்ததும் அது மேலே ஏறி உட்காந்து சவாரிக்கு தயாராகிடுச்சு. இந்த பாம்பு வளைஞ்சு வளைஞ்சு போகும் இல்லையா, அந்த வளைஞ்சு வளைஞ்சு போகும்போது போகிற வழியில் அந்த தவளைகளுக்கே தெரியாமல் ரெண்டு ரெண்டு தவளையா ஒன்று ஒன்றா கிடைச்சதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடுது. இதே மாதிரி நாட்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த தவளைங்களுக்கு இது புரியவே இல்லை. உடனே ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, எதிர்த்தாப்புல அந்த பாம்பினத்தை சேர்ந்த இன்னொரு பாம்பு இந்த பாம்பை பார்த்து கேட்குது, என்ன நீ நம்மளை பார்த்து ஓடி பயப்படுற இந்த தவளைகளை தூக்கி சுமந்துக்கிட்டு ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா, இது உனக்கே அசிங்கமா இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டுச்சான். உடனே இந்த பாம்பு சொல்லிச்சான், இப்போ வந்துடுவியே, நான் சாப்பாடே இல்லாமல் கஷ்டப்பட்டனே, அப்போ யார் வந்தீங்க, இப்போ நான் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக தெம்பாக இருக்கேன், இப்போ உடனே உனக்கு பொறாமை தாங்காமல் வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி பேசி அனுப்பிடுச்சு. ஆனால் அந்த தவளைங்களுக்கு கடைசி வரைக்கும் எல்லா தவளையும் அது வயிற்றுக்குள்ளே போகிற வரைக்கும், அந்த பாம்போட வயிற்றுக்குள்ளே போகிற வரைக்கும் புரியலை அந்த பாம்பு எவ்வளவு தந்திரமாக அவங்கள எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்ததுன்னு. இந்த மாதிரி தான் நமக்கே தெரியாமல் சிலர் என்ன மனிதர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு காரியமாகணும்னா எவ்வளவு வேணால் இறங்கி போகிறாங்க, என்ன செயலை வேணால் செய்கிறாங்க. ஆனால் இது எந்த விதத்துலையும் கொஞ்சம் கூட நல்லது கிடையாது.
ஒரு ஒரு லட்சியமோ எந்த செயலையும் செய்யும் போது அதை நம்ம அடையணும்னா அதுக்காக போராடலாம், முயற்சி செய்யலாம். ஆனால் தப்பான வழிகளிலேயோ தீய வழிகளிலோ, இன்னும் சொல்லப்போனால் மற்றவங்களுக்கு துரோகம் செய்கிறது ரொம்பவும் தப்பு. அடுத்தவரை கெடுக்கவே கூடாது.